வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் பெரியாரைத் துணைக்கோடல், அதில் ஐந்தாவது குறள். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். இதுக்கு பரிமேல் அழகருடைய உரை அப்படியே படிப்போம். அமைச்சரை கண்ணாக கொண்டு நடத்தலான் மன்னன் அத்தகையவராகிய அமைச்சரை ஆராய்ந்து தனக்கு துணையாக கொள்ள வேண்டும். அதாவது தன்னுடைய நாட்டை நிர்வகிக்க நிர்வகிக்கக்கூடிய மிகப்பெரிய பாரம் வந்து அரசனுக்கு வந்து இருக்குது. இல்லை இன்றைய காலகட்டத்தில் வச்சுன்னா ஒரு தலைவனுக்கு இருக்குது. அல்லது ஒரு நிர்வாகத்தில் இருந்தாலும் அந்த நிர்வாக தலைவருக்கு வந்து அவ்வளோ பெரிய நிர்வாகத்தை வந்து நடத்தணும் அப்படின்ற பொறுப்பு இருக்குது. இப்போ டாட்டா அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னா பெரிய நிர்வாகம் இல்லைங்களா? அதை வந்து அவர் ஒழுங்காக வந்து நடத்தணும். எவ்வளோ தொழிலாளிகள், அவ்வளோ பேருடைய அவ்வளோ பேருக்கும் வந்து அவர்களுடைய மனநிலை உடல்நிலை சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அதே சமயத்தில் அவர்களோட செய்கின்ற வேலை சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இப்படி பல விஷயங்கள். அது இல்லாமல் நாளைக்கு இன்றைக்கி வேலை ஒழுங்காக நடக்கணும், நாளைக்கு வந்து தொழில்நுட்பத்தில் வந்து என்னென்ன மாறுபாடுகள் வருது அப்படின்னு கவனிச்சுட்டு அவர்களை அவங்க புதுப்பிச்சு கொண்டே இருக்கணும். இல்லை அப்படின்னாக்கா வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து அவங்க வந்து இருக்க முடியாது இல்லைங்களா? ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து இந்த காம்படிஷன் வந்து ரொம்ப வந்து அதிகம். சரி, அதே மாதிரி தான் ஒரு நாடு அப்படின்னு இருந்தாலும் அந்த நாட்டினுடைய மக்களுடைய பாதுகாப்பு முக்கியம். அவர்களுடைய தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கான வேலைகள் நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து அண்டை நாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த பகை அந்த மாதிரி எல்லாத்தையும் அதுலேருந்து பாதுகாக்கணும். அது இல்லாமல் இயற்கை சீற்றங்கள்லேருந்து பாதுகாக்கணும். இப்படி ஒரு ராஜ்யத்தை வந்து தாங்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அத்தனை விஷயம் ஒரு மன்னவன் அப்படின்றவன் பண்ணணும். இன்றைக்கி இருந்தால் கவர்மெண்ட் வந்து பண்ணணும், அரசாங்கம் பண்ணணும். அப்படி இருக்கும்பொழுது மன்னன் வந்து அமைச்சரின் வழியாக நடக்க வேண்டியவன். நடக்க வேண்டியவன்னா நடக்கிறது தான் வந்து சுலபமும் கூட. ஏன்னா அரசன் அப்படின்றவன் வந்து ஒரே விஷயத்தை அவர் ஒருத்தரே எல்லா விஷயங்களையும் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால. அப்படி இருக்கும் பொழுது அந்த அமைச்சர் எப்படிப்பட்டவராக இருக்கணும்? அமைச்சரோ அல்லது நிர்வாகத் தலைவர்னா அந்த காரியதரிசியோ எப்படி இருக்கணும்? மன்னவனை புரிந்து கொண்டவனாகவும் இருக்க வேண்டும். அவங்க எங்கே இருக்காங்களோ அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்போ தானே அந்த ரெண்டையும் வந்து சரிப்படுத்த முடியும் இல்லையா? ஒரு நிர்வாகத்தில் இருக்க காரியதரிசினா அந்த நிர்வாகம் எப்படி நடக்குது, எந்தெந்த துறைகளில் யார் யார் வேலை செய்கிறா, அவங்க வேலைகள் சரியாக செய்கிறாங்களா, சரியாக செய்கிறதுக்கான பொருள்கள் இருக்கா, பொருள்கள் இல்லைன்னா அது வந்து வர வேண்டி வரத்துக்கு என்ன பண்ணணும், இப்படி எல்லா விஷயமும் அவனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அந்த நிர்வாக தலைவருக்கு வந்து இதுவும் வேலை, பட் அதை மீறியும் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து செய்ய வேண்டி இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட ஒரு காரியதரிசியோ அல்லது ஒரு அரசனாக இருந்தால் அத்தகைய அமைச்சரையோ சூழ்ந்து கொள்ளல் அப்படிங்கிறார். சூழ்ந்துனா ஆராய்ந்து தன் துணையாக கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட வலதுகை மாதிரி செயல்பட போகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் சிந்தனையும் செயலும் நாட்டு மக்களுடைய நலனில் இருக்கணும், அதே போல் நிர்வாக நலனில் இருக்கணும். அப்படிப்பட்ட நல்லவர்களை தான் நம்ம வந்து நமக்கு கீழே நமக்கு துணையாக வந்து எடுத்துக்கணும். நம்ம முதலே பார்த்துருக்கோம், துணை அப்படின்றது அறனறிந்து மூத்த அறிவுடையார். இன்னொன்று என்ன பார்த்தோம்? உற்ற நோய் நீக்கி உறாமை முன்காக்கும் பெற்றியார். அப்படிப்பட்ட உயர்ந்தவர்களை, சான்றோர்களை நாம் என்ன வெ விலைன்னு இல்லை, விலை அப்படின்றது வந்து பொருள் கிடையவே கிடையாதுங்க. அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ, அவர்கள் மனதிற்கு என்ன பிடிக்குமோ அதை செய்து துணையாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே அமைச்சருக்குரிய குணாதிசயங்கள் அப்படிலாம் சொல்கிறத வந்து விளக்கி சொல்லலை. ஏன்னா அமைச்சியல் அப்படின்னு சொல்ல போகிறாரு. அதில் வந்து ஒரு அமைச்சருக்கான இலக்கணத்தை வந்து சொல்ல போகிறார். அப்போ விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.